ஹாய் ஆல் எல்லாம் எப்படி இருக்கீங்க? நாங்கள் இங்கே ரொம்பவே நல்லாயிருக்கோம். நீங்களும் நல்லா இருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். இந்த தை திருநாள் எல்லாருக்கும் எல்லாமும் நல்லதாகவே நடக்கும். சஷ்டிக்கோட outfit எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அதுக்கு முன்னாடி என்னோடய outfit எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். சாரீலாம் வியர் பண்ணல, எனக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கணும் அப்படின்னால சுடி தான் வியர் பண்ணியிருக்கேன். kolam எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ரொம்ப வருஷம் ஆச்சுன்னே சொல்லலாம். I think ஒரு 3 to 4 years ஆயிடுச்சுனாலும் kolam போட்டு, அதாவது இந்த மாதிரி கலர் கொடுத்து அந்த மாதிரி kolam சொல்கிறேன். ரொம்ப வருஷம் ஆனதுனால கொஞ்சம் சிரமமாக தான் இருந்தது. பட் ஓகே, பார்க்கும்போது ஃபினிஷிங் நல்லா வந்திருந்ததுன்னு நினைக்கிறேன். நீங்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. உங்ககிட்ட சொல்கிறதுக்கு என்னங்க, கல்யாணம் ஆனதுக்கப்புறம் சிம்பிளாக தான் kolam போட சொல்லி வீட்டில் அத்தை சொல்லிட்டே இருப்பாங்க. இந்த வருஷம் தான் பெரிய கோலமாக போடணும்னு பிளான் பண்ணியிருந்தேன். போடுறதுக்கு என்னமோ ஸ்டார்ட் பண்ணிட்டேன். பட் ஃபினிஷ் பண்ணுறதுக்கு தான் ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. ஃபைனலாக முடிச்சுட்டு பார்க்கும்போது அந்த ஹாப்பினஸ் இருக்கே, அது வேறு லெவலுங்க. காலையில் எந்திரிச்சு கிளம்புறோன்னு வீட்டில் பேசினோடனே சஷ்டிக்கோட குஷி தாங்கவே முடியல. சார் 5 o'clock ready ஆகிட்டார். ஆனது மட்டும் இல்லைங்க, ஃபஸ்ட்டு ஆளாக காரில் போய் உட்காந்துட்டு கிளம்பலாம் கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ பெரியவங்க எல்லாருமே காரில் போயிடலாம், நம்ம வந்து பைக்கில் போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் என்னோடய ஹஸ்பண்டும் பைக்கில் கிளம்பிட்டோம். காரில் வந்து அத்தை, மாமா, பெரியம்மா, அம்மா எல்லாருமே கிளம்பிட்டாங்க. இப்போ நம்ம போகிற ரோடு வந்து பழனிக்கு போகிற ரோடு தாங்க. போகிற வழி எல்லாமே பழனிக்கு பாத யாத்திரையாக போகிறவங்க தான் அதிகம் பேர் போயிட்டு இருந்தாங்க. மார்னிங் வந்து 6 o'clock பார்த்திங்கன்னா கிளைமேட் செமையாக இருந்துச்சு. ரொம்ப ஜில்லுன்னு கிளைமேட் இருந்தது. அதை நல்லாவே ஃபீல் பண்ண முடிஞ்சது. இந்த கிளைமேட் என்ஜாய் பண்ணுறதோட இப்போ நம்ம எங்கே போகிறோம் அப்படின்னா என்னோடய சிஸ்டர் இன்லாவோட நேட்டிவ் பிளேஸ்க்கு தான் போயிட்டுருக்கோம். இந்த வருஷம் pongal வந்து இங்கே செலிப்ரேட் பண்ணலான்னு பிளான் பண்ணியிருந்தோம். ஸோ எல்லோரும் ஃபேமிலியாக அங்கே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆஸ் யூஷுவல் எப்பயுமே erode டில் வந்து சிம்பிளாக செலிப்ரேட் பண்ணிகிட்ருப்போம். இந்த வருஷம் வந்து புதுசாக நம்ம செலிப்ரேட் பண்ணலாம், அந்த ஊரில் என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறத பார்க்கலான்ட்டு தான் இந்த வருஷம் நாங்கள் போயிருந்தோம். போகிற வழியில் காலபைரவர் கோயில் இருக்குது. உலகத்திலே பெரிய காலபைரவர் கோயில் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கோயிலில் சாமி கும்பிட்டுட்டு அப்படியே உள்ளே போக ஆரம்பிச்சு ஃபுல்லாக பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் ரொம்ப க்ரீனிஷாக இருந்தது இல்லையா? இந்த மாதிரி ப்ளேஸ்லாம் பார்க்கும்போது நமக்கு ரொம்ப இதமாக இருக்கும் மனசுக்கு. அது மட்டும் இல்லை, தை ஒன்றுக்கே நமக்கு இந்த மாதிரி ஒரு இயற்கை ரம்மியத்தோடு நம்மளோட நாள் ஸ்டார்ட் ஆகுதுங்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அது மட்டும் இல்லை, மனசுக்கு ரொம்ப இதமாக இருந்தது. தை ஒன்று அப்படின்னாவே எல்லாருக்கும் வழி பிறக்கும்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு பாசிட்டிவ் வைப்போடு தான் இன்றைக்கி நாங்கள் போயிட்டுருக்கோம். ஆல்மோஸ்ட் ரீச் ஆயிடுச்சு. இந்த இடம் பார்த்திங்கன்னா அனுமன் பள்ளி அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே தான் சிஸ்டர் இன்லாவோட ஓன் நேட்டிவ் பிளேஸ் இருக்குது. ஓன் ஹவுஸும் இங்கே தான் இருக்குது. இது ரொம்ப தாத்தா காலத்தில் இருந்த வீடு. ஸோ இங்கே இந்த வருஷம் செலிப்ரேட் பண்ணலாம் அப்படின்னு தான் போயிருந்தோம். இந்த வீடு தான். நாங்கள் ரீச் பண்ணி கொஞ்சம் நேரத்துலேயே காரில் அத்தை, மாமா, அம்மா, சிஸ்டருக்கு எல்லாருமே வந்துட்டாங்க. ஸோ அவங்களே வந்து ரிசீவ் பண்ணிவிட்டு pongal வைக்க ஸ்டார்ட் பண்ணிடலான்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தோம். நாங்கள் pongal வைக்கிறதுக்குள்ளேயே மார்னிங் கொஞ்சம் நேரமாகவே வீட்டில் அத்தையும் சிஸ்டர் இன்லாவும் pongal வச்சுட்டாங்க. ஏன்னா மார்னிங் வந்து 5 o'clockலாம் எங்களால் ரீச் ஆக முடியாது பிளேஸ்க்கு அப்படின்னு சொல்லிட்டு. இது பேக் சைடில் இருக்க வந்து அவங்களோட இடம் தான். இங்கே நிறைய மரம்லாம் வச்சுருக்காங்க. ஸோ இங்கே வந்து கொஞ்சம் ஃபோட்டோ ஷூட் எடுக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு சஷ்டிக்கும் விஷாலையும் கூட்டிகிட்டு போயிருந்தோம். எப்பயும் போலவே தீபாவளிக்கும் 2 பேருக்கும் ஒரே மாதிரி ட்ரெஸ் எடுத்தோம். இந்த தடவையும் அவங்களுக்கு கரெக்டாக அமைஞ்சிருச்சு. 2 பேருக்கும் ஒரே மாதிரி ட்ரெஸ் போட்டு அழகு பார்த்தாச்சு. இவங்க 2 பேருக்குமே ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ்ஸும் எடுத்துருந்தோம். போடணும்னு பிளான் பண்ணியிருந்தோம். பட் அன்றைக்கி எப்படி மறந்தோன்னே தெரியல, எல்லாருமே மறந்துட்டோம். இங்கே இருக்க மரம் எல்லாமே நல்ல டேஸ்ட்டாக இருக்குங்க. அதில் இருக்கிற காய் எஸ்பெஷலி இந்த மாங்காய் மரம் 2 இருக்குது. அது ஒன்று வந்து சீசன் அப்போ மட்டும்தான் கிடைக்கும். இன்னொரு மரம் பார்த்திங்கன்னா டெய்லியுமே கிடைக்கும். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். என்னோடய ஆல் டைம் ஃபேவரட் மாங்கான்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு டேஸ்ட்டு செமையாக இருக்கும். இன்னும் சாமி கும்பிட்றதுக்கு டைம் இருக்குது அப்படின்னு சொன்னதுனால பக்கத்தில் இருக்க கோயிலுக்கு போகலான்னு போயிருந்தோம். கோயில் வந்து சூப்பராக இருந்துச்சுங்க. மனசுக்கு நிறைவாகவே இருந்தது. இந்த தை 1 அப்படின்னாவே நமக்கு நல்ல வழி பிறக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதே மாதிரி தான் நான் ஃபீல் பண்ணேன். இந்த நாள்லேருந்து நமக்கு எல்லாமே நல்லதாகவும் நடக்கும் அப்படின்னு சொல்லி எனக்காகவும் உங்களுக்காகவும் நான் ப்ரே பண்ணிக்கிட்டேன். இந்த கோயில் வந்து பெரிய அம்மன் சின்ன அம்மன்னு சொல்லி 2 அம்மன் இருக்காங்க. கோயில் அவ்வளோ சூப்பராக இருக்குது. நீட்டாக மெயின்டைன் பண்ணுறாங்க. இது வந்து erode டில் URC அப்படின்னு சொல்லி ஒரு கம்பெனி இருக்குது. அவங்க தான் இதை மெயின்டைன் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இனிமேல் சஷ்டிக்கூட லூட்டி மட்டும் பாருங்களேன், எந்த மாதிரிலாம் ப்ரே பண்ணுவாங்கன்னு பாருங்களேன். இதில் என்ன ஹைலைட்னா, சார் வந்து எல்லா சாமிக்குமே தோப்புக்காரணம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. பிள்ளையாருக்கு போட்டதை பார்த்துட்டு அவங்களே தோப்புக்காரம் போடுறாங்க. அது மட்டும் இல்லை பாருங்கள், வாயில் மொனவுறாங்களாம், வேண்டுதல் வச்சுருக்காங்களாம் சாமிக்கிட்ட. நம்ம எப்படி பெரியவங்க வேண்டுதல் வைப்போமோ அதே மாதிரி வேண்டுதல்லாம் வச்சு கும்பிட்டு போட்டுட்டு இருந்தாங்க. பார்க்குறதுக்கே அவ்வளோ க்யூட்டாக இருந்துச்சு. கோயிலில் வந்தவங்க எல்லாமே ரொம்ப ரசித்தாங்க. இந்த கோயிலில் பார்த்திங்கன்னா எப்படி ஸ்டார்ட் பண்ணாங்க, இப்போ எப்படி கோயில் இருக்குது அப்படிங்கிறதோட ஃபோட்டோ காப்பீஸ்லாம் அங்கே வச்சுருந்தாங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப ஆசையாக இருந்தது. இந்த அளவுக்கு வந்து நிறைய விஷயத்த வந்து பத்திரப்படுத்தி வச்சுருக்காங்க இந்த கோயிலில். கோயில் சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக இந்த பிளேஸ்க்கு நீங்கள் வந்தீங்க அப்படின்னா வந்து விசிட் பண்ணி பாருங்கள். சாமி சூப்பராக இருந்தாங்க. வீட்டுக்கு போனோடனே படையல் எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. ஸோ இங்கேயும் ஒரு kolam போட சொன்னாங்க, kolam போட்டாச்சு. சாமி வந்து 2 சாமிக்கு வச்சு கும்பிடுவாங்களாமா. ஸோ அவங்க எப்படி ட்ரெடிஷ்னலாக கும்பிடுவாங்களோ அந்த மாதிரி பண்ணியிருந்தாங்க. சஷ்டிக்கு வந்து நான் தான் மணி அடிப்பேன்னு சொல்லி ஒரே ராவடி. அவங்க தாத்தா தான் எப்படி பண்ணணும்னு சொல்லி கொடுத்துட்டு இருந்தாங்க. சார் வந்து அதே மாதிரி ஃபாலோ பண்ணி பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. இது என்ன புதுசாக இருக்கவா போகுது, எல்லார் வீட்லேயும் பண்ணுற அதே வாசல் pongal தானே அப்படின்னு கூட நீங்கள் நினைக்கலாம். பட் எனக்கு இது புதுசுங்க. நான் சின்ன வயசுலேருந்து இப்போ வரைக்கும் சரி, கேஸ் ஸ்டவ்வில் pongal வச்சுட்டு புது ட்ரெஸ் போட்டு கோயிலுக்கு போவோம். மீறினா சொந்தக்காரங்க வீட்டுக்கெல்லாம் போவோம். டிவியில் ப்ரோக்ராம் பார்த்து அந்த வருஷம் பொங்கலை நாங்கள் செலிப்ரேட் பண்ணுவோம். இல்லைன்னா எங்கேயாவது trip புக்கு இது போடுவோம். பட் இந்த வருஷம் pongal வந்து இந்த மாதிரி செலிப்ரேட் பண்ணது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. ஏன்னா இதுதான் நான் ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி வந்து pongal வச்சது எல்லாமே சஷ்டிக்கும் அதை காட்டணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வருஷம் ரொம்பவே பிளான் பண்ணியிருந்தோம். எல்லாருமே சூப்பராக சாமி கும்பிட்டுட்டு கோயிலுக்கும் கிளம்பிட்டோம். இந்த வருஷம் எல்லாருக்கும் நல்லதாகவே நடக்கும் அப்படின்னு உங்களுக்காகவும் நான் வேண்டிக்கிட்டேன். இந்த கோயில் வந்து சிவன் கோயில். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. ரொம்ப ரொம்ப அவுட்டருங்க. இதை சுற்றி ஒரு பிளேஸ், ஒரு வீடு, ஒரு கடை எதுவுமே இல்லை.
இவ்வளோ அவுட்டரில் இந்த கோயிலை இவ்வளோ மெயின்டைன் பண்ணுறாங்களா அப்படின்னு பார்க்கும்போதே ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. இந்த கோயிலுக்கு மறுபடியும் நான் போகணும் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கேன். ஏன்னா அந்த அளவுக்கு எனக்கு ரொம்ப திருப்தியாக இருந்தது, ரொம்ப சந்தோஷமாகவே இருந்தது. பிளேஸ் வந்து பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லாயிருக்கு அப்படின்ட்டு. இந்த கோயிலை பற்றி உள்ளே போய் தான் நாங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம், என்ன மாதிரி வழிபாடுகள்லாம் பண்ணுவாங்க அப்படின்ட்டு. நம்மளோட ஜாதகத்தை வச்சு இந்த கோயிலை வழிபாட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நல்லது நடக்கும் அப்படின்னு சொன்னாங்க. திங்கக்கிழமை மட்டும்தான் இந்த மாதிரி வழிபடுவாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அங்கேயே ஜாதகம் பார்க்குறதுக்கு உண்டானவங்களும் இருக்காங்க. நீங்கள் பார்க்கணுன்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா பார்க்கலான்னு சொல்லியிருந்தாங்க. வெளியில் போகணுன்னே ஃபஸ்ட்டு இந்த அட்மாஸ்பியர் தான் என்ன அட்ராக்ட் பண்ணுச்சு. எல்லாருமே இங்கே கொஞ்சம் நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் உள்ளே போனோம். தாமரை பூக்கள் அவ்வளோ அது அதிகமாக இருந்தது. அது மட்டும் இல்லை, மீனெல்லாம் அதிகமாக இருந்தது. நாங்கள் மீனுக்கு வேறு எதுவுமே வாங்கிட்டு வராமல் வந்துட்டோம். எங்களுக்கும் தெரியாது இங்கே வந்து ஃபுட்டெல்லாம் போடலாமா போடக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு. நாங்கள் இங்கே சாமி கும்பிட்டுட்டு நந்தியை கும்பிட்டுட்டு வெளியில் வரும்போது ஒரு அக்கா வந்து போரி போட்டு சாமி கும்பிட்டுட்டு இருந்தாங்க. அடடா நம்ம வாங்கிட்டு வராமல் விட்டுட்டோமே அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணிட்டு இருந்தோம். ஏன்னா இதை சுற்றி ஒரு கடை கூட கிடையாது. நாங்கள் போன ஏரியா அப்படி தான் இருந்தது. அந்த அக்கா கிட்டே நாங்கள் பேசிகிட்டு இருந்தோம், இதை எங்கே வாங்கிட்டு வந்தீங்க அப்படிங்கும்போது, அதனால் என்ன நீங்களும் போடுங்க அப்படின்னு சொல்லி எங்களுக்கு கொடுத்தாங்க. அதை பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக போயிடுச்சு. இந்த மாதிரி ஒரு ஃப்ரெண்ட்லி அப்ரோச் இருக்குது இல்லையா, அது எத்தனை பேருக்கு வரும்? நான் போட்டுட்டேன், யார் போட்டால் என்ன, நீங்களும் கொஞ்சம் போடுங்கன்னு சொல்லி அப்படியே பேக்கெட்டோட கொடுத்துட்டு போயிட்டாங்க. நாங்கள் thanks சொல்லிட்டு கொஞ்சம் வாங்கிட்டோம். வாங்கிட்டு உள்ளே கொண்டு போயிட்டோம். சஷ்டிக்கும் விஷாலும் போட்டாங்கன்னா அவங்க ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவாங்கன்னு. உள்ளே பாருங்கள், ஒரு ஃபேமிலியே உட்காந்து ஜாதகம் பார்த்துட்டு இருக்காங்க. சாமி சூப்பராக இருந்துச்சு. எனக்கு சாமி கும்பிட்டோன்னே மன நிறைவாக இருந்தது, ரொம்ப ஹாப்பியாகவும் இருந்தது. நார்மலாகவே சிட்டியில் இருக்க கோயில் எல்லாமே இந்த மாதிரி ஸ்பெஷல் டேயில் கூட்டங்கள் அதிகமாக இருக்கும். பட் இந்த கோயிலில் அந்த மாதிரிலாம் இல்லை, கூட்டங்கள் வந்து குறைவாகவே தான் இருந்தது. ஏன்னா ஸ்பெஷல் டே இருந்தாலும் இந்த கோயில் கொஞ்சம் அவுட்டரில் இருந்தனால நிறையா பேருக்கு தெரியுதா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. பட் எனக்கு இதுதான் ஃபஸ்ட் டைம் இந்த கோயில் நான் போகிறது. கூட பெரியம்மா வந்திருந்தாங்க, அவங்க தான் இந்த கோயில் சொல்லியிருந்தாங்க, இங்கே போகலாம் நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு. இந்த கோயிலில் என்ன பூவால் அர்ச்சனை பண்ணணும், என்ன அபிஷேக பொருள் வாங்கி கொடுத்தா என்ன நமக்கு நல்லது நடக்கும்லாம் போட்டிருந்தாங்க. அந்த கிளிப்பிங்ஸும் ஆட் பண்ணியிருக்கேன். இதை வேணால் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கிங்க. இல்லைன்னா நான் கம்யூனிட்டி டேப்பில் போஸ்ட் பண்ணுறேன், நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. மீதி இருந்த பொரியை வந்து கொஞ்சம் மீனுக்கெலாம் போடலான்னு சொல்லி விஷால் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. விஷால் போட்டோடனேயுமே சஷ்டிக்கு ரொம்ப ஹாப்பி, நானும் போடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கையில் கொடுத்தோன்னுமே அவங்களும் நல்லா என்ஜாய் பண்ணாங்க. கொஞ்சம் நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு இந்த இடத்துலேருந்து நாங்கள் கிளம்பிட்டோம். இந்த மாதிரி ஒரு பிளேஸ் எங்கே இருக்குது அப்படின்னா அனுமன் பள்ளியிலேருந்து ஜஸ்ட் ஒரு 8 கிலோமீட்டரில் இருக்குது. நீங்களும் போய் விசிட் பண்ணி பாருங்கள்.